Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீவாராஹி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
இதயம் கலந்த வணக்கத்தை KRISHNAN RAJAGOBALAN அறிவித்துக் கொள்கிறேன்.
நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
நமஸ்காரம், நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர்.
aavani matha rasi palanகள். இந்த ஆவணி மாதம் எல்லோருக்கும் சிறப்பான முறையில் இருக்க போகுது. வீடே சுபிக்ஷமாக இருக்கும். நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் நடக்க போகுது. அந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களே, இந்த ஆவணி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக ரிஷபராசிக்கு அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரே காரணம்தான். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் அமைகிறார் அப்படின்னு சொன்னேன். அது மற்ற ராசிகளுக்கு நன்மையோ இல்லையோ, நிச்சயமாக உங்களுக்கு ரிஷபராசிக்கு அது ரொம்ப சிறப்பான முறையில் நல்ல யோகத்தை கொடுக்க போகின்றது. ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு தெரியும், உங்களுடைய பண தேவைகள் என்னன்னு தெரியும். சி ஒவ்வொரு தொழில் செய்யக்கூடியவங்களும், ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கக்கூடியவங்க, ஒரு ஒரு தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க, சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய மல்டி ஒரு மல்டி பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், பல ஆயிரம் கோடியில் டேர்ன் ஓவர் செய்யக்கூடியவர்கள், இப்படி எல்லா நிலைகளிலும் ரிஷபராசியாக இருப்பார்களே. ஆனால் அவங்களுக்கு திடீர்னு எந்த மாதிரியான சிக்கல், ஒரு ஆறு மாதமாக போட்டு பாடா படுத்துதுங்க சாமி, ஒரு ஆறு மாதமாக போட்டு பாடா படுத்துதுங்க. அடுத்து அடுத்து ஏதேனும் ஒரு சங்கடங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன, அடுத்தடுத்து ஏதேனும் ஒரு கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. அப்படி இல்லைன்னா நிறைய லாஸ் ஆகுது, அப்படி இல்லைன்னா கடன் சுமைகளாக இருக்குது, கடன் பிரச்சனைகளாக இருக்குது, அப்படி இல்லைன்னா ஹவுஸ் ஓனர் பிரச்சனை, பில்டிங் ப்ராப்ளம், லைசன்ஸ் ப்ராப்ளம். அப்போ தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு, வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு, குறிப்பாக ரிஷபராசியாக இருப்பார்களேயானால், கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், தறி செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், கோல்டு பிஸ்னஸஸ் ஜுவல்லரி வச்சுருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், ஹோல்சேலாக இருக்கலாம், டெக்ஸ்டைல்ஸ் ஹோல்சேலாக இருக்கலாம். அதே போல் மில்லுங்க வச்சு, பெரிய பெரிய மில்லுங்க வச்சு, காட்டன் மில்ஸ் அந்த மாதிரிலாம் மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, ரைஸ் மில்லு, ஆயில் மில்லு, மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள். அதே போல் ஸ்கூல், காலேஜஸ் இதெல்லாம் வச்சு கல்வி நிறுவனங்கள் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள்.
அப்போது builders, promoters, land promoters, builders, கட்டுமான தொழிலில் ஈடுபடக்கூடியவர்கள், ரோடு கான்ட்ராக்டு, பில்டிங் கான்ட்ராக்ட்ஸு, அந்த மாதிரியான கான்ட்ராக்ட் பில் எடுத்து செய்யக்கூடியவங்க, மெயினாக க்ரஷர்ஸ், குவாரிகள் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ரிஷப ராசி நேயர்களே, தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே லாபம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. லாபம் அதிகரிக்கும், நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய மாசமாக இந்த மாதம் அமைகிறது ரிஷப ராசி நேயர்களே. அன்றைக்கி கூட நாம் பார்க்குறோம், திருநெல்வேலி சைடுலேருந்து ஒரு ஃபோன் கால் வருது. சாமி, நாங்கள் ஒரு க்ரஷர் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம், நாங்கள் ஒரு குவாரி எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கோம், என்னால் நடத்த முடியல, ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது சாமி, என்னால் நடத்த முடியல. அப்படியா, சரிங்க, கவலையே படாதீங்க சார், அதை என்ன பண்ணணும், நம்ம நடத்துறதுக்கு என்ன வழி உண்டு, உங்களால் முடியலன்னா நம்ம இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து கூட செய்ய சொல்லுவோம் அது. அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அப்போ ஒரு தொழிலே நின்று போகிற கண்டிஷனில் இருந்தாலுமே கூட அதையும் தடுத்து மீண்டும் அதை லாபம் வருகின்ற வகையிலே, அதுலேருந்து அவங்களுக்கு ஒரு பத்து ரூபாய் நிலையாக வருமானம் வருகின்ற வகையிலே வாராகியுடைய அனுகிரகத்தால் வழிவகை செய்யப்படுகிறது. அப்போ ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அந்த தொழிலில் நிறைய கஷ்டங்கள் இருக்கும். அதுவும் ரிஷபராசினா லாபம் பார்க்கறது பார்க்கவே முடியாது. லாபம்னா என்னன்னு கேட்கணும். அப்போ அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடிய இடங்களில் கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் ரிஷபராசி நேயர்களே கவலை வேண்டாம். இந்த ஆவணி மாதம் அந்த கஷ்டங்களை எல்லாம் விலக்கி வருமானம் வரக்கூடிய வகையில் அமைகிறது. அப்போ வேர்ல்டு வைடு, உலகம் முழுவதும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்து, டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டாக இருக்கலாம், ட்ரேடிங்காக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம். எத்தனையோ பசங்க, சின்ன பசங்களாம் இப்போ வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் பணத்தை போட்டு மாட்டிக்கிட்டு உக்காண்ட்ருக்குங்க. நாம் எத்தனை பேருக்கு தான் வழிகாட்டுவது, எத்தனை பேருக்கு தான் காப்பாற்றுறது? எனக்கு எட்டு லட்ச ரூபா வரணும், பத்து லட்ச ரூபா வரணும், இருபது லட்ச ரூபா வரணும். சாமி அந்த அமௌண்ட்லாம் கேட்காதீங்க சாமி, ஒரு எண்பது ரூபாய்க்கு மேலே சாமி. புதுசாக இந்த ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடிய பிள்ளைங்க, ஒரு முப்பது வயசுக்குள்ளே அந்த பசங்க நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுறேன், மாதம் மாதம் எனக்கு இவ்வளோ தரேன்னு சொன்னாங்க, ரெண்டு மாதம் கொடுத்தாங்க, மூணாம் மாதம் நிப்பாட்டிட்டாங்க, பணம் ஏமாறுதல்.
அப்போ இந்த மாதிரியான ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே. அதுக்கெல்லாம் உரிய பரிகாரங்கள் உள்ளது. அதுக்கெல்லாம் சில ஒரு சில வழிமுறைகள் உள்ளது. கொடுத்த பணம் திரும்ப வேண்டுமா? பணங்காசு ஏமாந்துட்டீங்களா? நிச்சயமாக அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தகுதி இருக்குமே ஆனால் வாங்க முடியும், கவலை வேண்டாம், உங்கள் பணம் உங்களுக்கு வந்து சேரும். ரிஷபராசி நேயர்களே.
அன்பான ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பிறக்கும் பொழுதே உங்களுடைய ராசியில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து குரு மங்கள யோகம் பெற்றிருக்கிறார். எப்போ எந்த ஒரு ஜாதகருக்கு குரு மங்கள யோகம் இருக்கோ அப்போ வெற்றி வெற்றி வெற்றி, விஜயி பவ அப்படின்னு சொல்லுவோம்ல, வெற்றி கிடைக்கும்னு. கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இப்போ கடந்த காலகட்டங்களில் ஆடி மாதத்தில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு குருவும் செவ்வாயும் சேர்ந்து ராசியிலேயே இருக்கிறதுனால கடந்த காலகட்டங்களில் இருந்த உடல் நலத்தில் இருந்த தொந்தரவுகள் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டம். எப்போ ஒருத்தனுக்கு மனிதனுக்கு உடல்நல தொந்தரவு விலகினாலே பாதி பிரச்சனை தீர்ந்த மாதிரி. சரி, அதுக்கு அடுத்தது ரெண்டாம் இடம் அப்படின்றது வாக்குஸ்தானம். வாக்குஸ்தானத்துக்கு உண்டான புத பகவான். நம்ம புத பகவான் எப்போதுமே என்ன சொல்லுவோம், அனலைசிங் பிளானட், அதாகப்பட்டது வருங்காலத்தை கணிக்கக்கூடியவர் புதன். அனலைசிங் இது ட்ரேடிங்கு, ஸ்பெகுலேஷன்ஸு, ரேஸு, ஜோதிட சாஸ்திரம், விஞ்ஞானிகள், அதே போல் பட்டய கணக்கர்கள், இவங்க எல்லாருக்குமே உதவக்கூடியது புத பகவான். அந்த ரெண்டாம் இடத்து அதிபதி மூணாம் இடத்துல வலுவாக இருக்கிறார். அப்போ நீண்ட நாட்களாக ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே வந்துட்டு இருந்துச்சு. எதனால் திருமணம் தடை தாமதம் ஏற்படுது அப்படின்னே தெரியாமல் இருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆவணி மாதத்தில் திருமணம் கண்டிப்பாக நிச்சயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மோஸ்ட் ப்ராபர்லி இந்த இயர் எண்டுக்குள்ளார திருமணமே கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா உண்டு. இதை தவிர மூணாம் இடம் அப்படின்றது நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது கம்யூனிகேஷன் பாவம் அப்படின்னு. கம்யூனிகேஷன் அப்படின்றது தகவல் தொடர்பு துறை. இப்போ ரிஷபராசிக்காரங்க ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னாக்க தன்னுடைய தொழிலில் கண்டிப்பாக ஒரு ஸ்பெஷலைஸ்டாக இருப்பாங்க. அதே போல் விசுவாசமாக இருப்பாங்க. அதே போல் விடாமுயற்சி கொண்டவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு மூணாம் இடமான கம்யூனிகேஷன் பாவம் வலுவாக இருக்கிறதுனால தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் வச்சதுக்கெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகுமா? கண்டிப்பாக உண்டாகும்னே சொல்லலாம். அதை தவிர இந்த ஏர்டெல், ஜியோ நெட்வொர்க் சர்வீஸ் வச்சு நடத்துகிறவங்களும் சரி, அதில் வேலை செய்கிறவங்களும் சரி, தகவல் தொழில்நுட்பத்தில் வேலை செய்கிறவங்களும் சரி, வச்சு நடத்துகிறவங்களுக்கும் இந்த ஆவணி மாதம் எதிர்பாராத பணவரவும் எதிர்பாராத பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம் அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். அடுத்தது நாலாம் இடத்துல நாலாம் இடத்து அதிபதியும் சுக்கிர பகவானும் சேர்ந்துருக்கிறாங்க. நாலாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது மாத்ருஸ்தானம். மாத்ருவுக்கு இந்த காலகட்டங்களில் உடல் நலத்தில் இதுவரை இருந்த தொந்தரவுகள் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டங்கள். என்ன ஒன்று அப்படின்னாக்க, நாலாம் இடத்தை பிரகஸ்பதியான சனி பகவான் பார்க்குறாரு. அதனால் கொஞ்சம் உடல்நலத்தில் தொந்தரவு இருந்துக்கிட்டு பொருளாதாரத்தில் விரையம் இருக்கும். மற்றபடி நபர் விரயங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு படிப்பில் கொஞ்சம் கவனம் அதிகமாக தேவை. ஒரு ட்ரிப்புக்கு நாலு ட்ரிப் படிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எக்ஸாம் போகிற டயத்தில் பேப்பரே பிளாங்காக தெரியும், ஞாபக மறதி இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நாலாம் அதிபதியான சூரியனை ஆட்சி பெற்ற சூரியனை ஆட்சி பெற்ற சனி பகவான் வக்ரகதியில் இருந்துக்கிட்டு சத சப்தம பார்வை பார்க்குறாரு. அதனால் கொஞ்சம் படிப்பில் கவனம் தேவை. அதே போல் இந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வண்டி வாகனங்களில் கெண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பொது போக்குவரத்தை பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். வேறு வழி இல்லை, நான் என்னுடைய வண்டியை தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் வண்டியில் எதவாக போகிறது, பொறுமையாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதா அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த ரிஷபராசி அன்பர்கள் திருமணமாகி ரொம்ப வருஷமாக சந்தான பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருந்த அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே புத்திரக்காரகனான குரு பகவான் இருந்து அவரே அஞ்சாம் பார்வையாக பார்க்குறார். அப்போ கடந்த காலகட்டங்களில் அபாஷன் நடந்துகிட்டு இருந்துச்சு திருமணமாகி அந்த பெண்களுக்கு. அப்போ இந்த பிரகஸ்பதி குரு பார்க்கும்பொழுது அந்த அபாஷன் தவிர்க்கப்பட்டு நல்லபடியாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு நீண்ட நாட்களாக குலதெய்வம் கோயில், எப்பொழுதுமே குலதெய்வம் வந்தால் தான் மற்ற அத்தனை தெய்வங்களும் வீட்டுக்கு வரும், இஷ்ட தெய்வங்களும் வீட்டுக்கு வரும். அதே போல் பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் எல்லா தெய்வங்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். அப்போ இந்த அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை பிரகஸ்பதியான குரு பார்க்கும்பொழுது கடந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு செய்கிறதுல இருந்தான இடைஞ்சல்கள், சாமி நான் புறப்பட்டேன் ஆனால் கடைசி நேரத்தில் ப்ரோக்ராம் கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருந்த அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கடந்த காலகட்டங்களில் ஆடியில் அமாவாசையில் பித்திருக்களுக்கு திதி தர்ப்பணங்கள் கொடுத்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் அதற்குண்டான பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். எப்பொழுதுமே ஒரு வீட்டில் சுபகாரியங்கள் நிகழலை அப்படின்னாக்க குலதெய்வத்துடைய ஆசீர்வாதமும் பித்ருக்களுடைய ஆசீர்வாதம். பித்ருக்கள் அப்படின்னாக்க நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் மரிச்சவங்க, அதாவது இறந்தவங்க, இறந்தவங்களுக்கு செய்ய வேண்டிய அமாவாசை திதி தர்ப்பணங்கள் செய்யாதவங்க இந்த ஆடி அமாவாசையில் செஞ்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதோடைய பலனை இப்போ அனுபவிக்க முடியும். ஆடி பிறந்து ஆவணி வரும்பொழுது பிறக்கும் பொழுதே வீட்டில் சுபகாரியங்கள், அதாவது சுபகாரியங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு திருமணம் நடைபெறது, வண்டி வாகனம் வீடு வாங்குறது, குழந்தைகளுடைய படிப்புக்கு உயர்கல்விக்காக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு அனுப்புறது, குலதெய்வ வழிபாடு செய்கிறது, அத்தனையும் இந்த ஆவணி மாதத்தில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னு சொல்லலாம். அதே போல் ரிஷபராசியிலேயே குரு பகவானும் உங்களுடைய ராசியுடைய ஏழாம் அதிபதியான செவ்வாய் என்கின்ற மங்கள பகவானும் இருக்கிறதுனால திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுட்டு இருக்கு. எப்பொழுதுமே பிரகஸ்பதியான குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்த்துட்டார் அப்படின்னாக்களே திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர ஏழாம் இடத்த அதிபதியான செவ்வாய் பகவானும் சத சப்தம பார்வையாக அதே ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக இந்த ஆவணி மாதத்தில் நிச்சயதார்த்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே போல் கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஏழாம் அதிபதி அதாப்பட்டது தொழில் பார்ட்னர்களால் சின்ன சின்ன காரியங்கள்னால ஏமாற்றப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. அந்த ஏமாற்றங்கள் அத்தனையும் பிரகஸ்பதியான குரு பார்க்கறதுனாலையும் ஏழாம் இடத்ததிபதியான செவ்வாய் பார்க்கறதுனாலையும் கண்டிப்பாக விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க அங்காரகன் அப்படின்றது நிலத்துக்கு அதிபதி. அவர் நாலாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்குறார். ரொம்ப நாளாக இடம் வாங்கணும், கா காணி ஆனாலும் சொந்தமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் மண் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மண்ணுனாக்க இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இடம் வாங்கி வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி வாஸ்து பகவான் நித்திரை விடுற நாள், அப்பயே பூஜையை போட்டு தொடங்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஜோதிட சாஸ்திரத்துப்படி பத்தாம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம் அப்படிம்போம். ஜீவனஸ்தானத்தில் நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் பத்தாம் இடத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படிம்போம். இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்க பத்தாம் இடத்து அதிபதியான ச சனி பகவானே பத்தாம் இடத்துல இருக்கார். அதை தவிர அவர் வக்ரமாக இருக்கார். இதுவரை உங்களுக்கு உத்தியோகத்தில் ஏற்றத்தாழ்வு நிலை இருந்துச்சு, உங்களுக்கு உண்டான மரியாதை கிடைக்கல, உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கல, உங்களுக்கு உண்டான பதவி உயர்வு பணவரவு கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் ப சரியான பதவி உயர்வும் சரியான பணவரவும் கிடைக்கும். நம்ம எதுக்காக போராடுறோம்? ரெகக்னைஸ்க்காக போராடுறோம். அப்போ ரெகக்னைஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த ஆவணி மாதம் ரெகக்னைஸ் கிடைக்கும். அதை தவிர தனக்காரகனான குரு நல்ல நிலையில் இருக்கிறதுனால பணவரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க பனி பதினொன்றாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் லாபஸ்தானம்னு பேர். பத்துக்கும் பதினொன்றுக்கும் எட் ஒம்பது பத்து பதினொன்றுக்கு தொடர்பு வருது. தர்ம கர்மாதிபதி யோகம்னு பேர் கிட்டத்தட்ட. இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கும் பொழுது படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர படித்த படிப்புக்கு உண்டான வேலையில் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் திடீர் பண வரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ஆவணி மாதம் என்னுடைய ராசி பலனை பார்க்கும்போது ஜென்மத்தில் குருவும் செவ்வாயும் உட்கார்ந்துருப்பாங்க. ராகு உங்கள் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருப்பார், மீனத்தில் உட்கார்ந்துருப்பார். லாபஸ்தானத்துக்குரிய குரு ஜென்மத்தில் உட்கார்ந்துருக்கார். செவ் களத்திரம் சொல்லக்கூடிய அயனசைன போத்துள்ள செவ்வாய், களத்திரமாக இருக்க செவ்வாய் கூடயே இருப்பார். செவ்வாய் தன்னுடைய நான்காம் பார்வையில் சிம்மத்தை பார்ப்பார். சிம்மத்தில் இந்த மாதம் சூரியன் இருக்கார். தொடர்பு அருமையாக இருக்கும். மங்களை குரு மங்கள யோகம் இந்த கு சூரிய சந்தோஷம் பெரிய ராஜயோகம். அது நமக்கு வேண்டியது ரிசல்ட்டு வரணும். இது என்ன யோகம்னு வந்துட்டு போட்டோம். ஜெயிச்சு காட்டக்கூடிய யோகங்கள் வாழ்க்கையில் கடைகளை பகையில் நொறுக்கி போடுற சூரியன் சுன் செவ்வாயை பண்ணால் மிலிட்ரி தான், டிஃபென்ஸ், ஷூட் டவுன், அவ்வளோதான். பேச்சே கிடையாது. வளவளான்னு பேசிகிட்டு இருக்கிறதே கிடையாது, செயலில் காட்டும். அது இவ்வளோ பெரிய விஷயம் பாரு. அதனால் இந்த செவ்வாய் தன்னுடைய பார்வையில் நான்காம் பார்வையில் சிம்மத்தை பார்ப்பார். அங்கே சூரியன் இந்த மாதம் இருப்பார், சுக்கிரன் இருப்பார். செவ்வாய் சுக்கிரன் சூரியன் பார்வை இருக்கிறதுனால ரிஷப மாதத்து இந்த மாதத்தில் ரிஷபராசிகளுக்கு என்ன மாதிரி இருக்குது உங்களுக்கு எல்லாம் ஒத்துமையாக இருந்து நமக்கு வேண்டிய டீம் ஒர்க்கு, களத்திரம்ன்ற பார்ட்னர்ஸ் பிஸ்னஸில் சரி எல்லாத்தையும் சரி, அந்த எல்லாம் கூடி வரணும் இல்லை. அந்த கூடி வரக்கூடிய ஒரு நல்ல காலமாக இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் வெரி பீஸ்ஃபுல் மாதம். லைஃப்பில் ஒரு சந்தோஷம், ஒரு இது வரணும்னு சாதனை செய்யணும், அமைதியாக இருக்கணும், எல்லாம் ஒற்றுமையாக அரவணைச்சின்னு போகணும், எல்லா இனங்களும் ஒன்று சேர்ந்து வரணும். அந்த பாக்கியம் இந்த பாக்கியம் இந்த மாதம் ஃபுல்லாக இருக்குது. கவலையே பட தேவையில்லை. மாத கடைசியில் தான் அவங்களுக்கு பத்தாவது ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அப்புறம் பிரச்சனை இல்லை தான். இந்த பத்தாம் தேதி வரைக்கும் சூரியன் சுக்கிரன் குருவும் சுக்கிரனும் உட்காந்துருப்பாங்க, குருவும் செவ்வாயும் உட்காந்துருப்பாங்க. அப்புறம் மீனத்து செவ் செவ்வாய் போயிடுறார். அதுக்கு பிறகு அதே மாதிரி அதே நேரத்தில் சுக்கிரனும் சூரியன் இருந்து சுக்கிரன் கன்னிக்கு போயிடுறார். கடகத்தில் இருந்த புதன் அது மாத கடைசியில் முப்பத்தொன்று ஆகஸ்ட்டு அப்போ தான் வந்து சூரியனோடு இருப்பார். நமக்கு வேண்டியது என்ன? கிரகங்கள் ஒன்று ஆற்று எல்லாம் பிராக்கெட்டு ராகு கேதுல அடங்கி போயிடும். சனீஸ்வரர் முக்கியமான தர்ம கர்மா சம்மந்தப்பட்ட சனீஸ்வரர் வக்கரமாக இருக்கார். அதனால் ஒரு பிரச்சனையாக இருக்குமே. லாபத்தில் வந்து உட்காந்துரு, பத்தாம் வீடு கர்மத்தில் உட்காந்துருக்காரு. அப்போ என்ன வக்கரத்தில் உட்காந்துட்டு இதை பாழாடுமே. அங்கேருந்து சூரியனையும் பார்க்குறாரு, சுக்கரனையும் பார்க்குறாரு. சனீஸ்வரன் வக்கரமானதுக்காக ஒர்க்கெல்லாம் நிற்காது. அவர் ஒர்க்கை யார் பார்க்குறாங்க? ராகு பார்த்துட்டு இருக்காரு. மொத்தமாக ராகு கேது கையில் தான் கையில் தான் ஓடிட்டு இருக்குது. அதனால தான் நிம்மதியற்ற ஒரு போக்கு இருக்குது. இந்த மாதம் நல்லாவே தெளிவாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், எந்த பகை ஊடும் இருக்காது, தில்லு முள்ளு வராது, ஆமாம் ஏமாந்து போக மாட்டீங்க, எல்லாத்துக்கும் நன்னா இருக்கும். இன்வெஸ்ட் பண்ணிட்டா நன்னா வரும்.
புதிய ஸ்தாபனங்கள் ஆரம்பிக்கலாம், கூட்டு சேரலாம், செல்லா சேரலாம், தொழில் துவங்கலாம், வீடு வாங்கலாம், திருமணம் நிச்சயதார்த்தம் பண்ண நிச்சயம் பண்ணலாம், பழைய பசங்க குழந்தை விருத்தி வரும், எல்லாம் இருக்குது. அது சம்பாதிக்க ஆரம்பிச்சிடும். சம்பாதிச்சுன்னா இருக்கும், நல்ல திறம்பட சம்பாதிக்கும், படிப்பு திறம்பட முடிக்கும், வெளிநாடு போயிட்டு வந்துடும், வெளிநாடு போய் அங்கே சாதனை பண்ணணும், எல்லாத்துக்கும் எல் விளையாட்டு, ஸ்போர்ட்ஸ், அது இது என்னென்ன குழந்தைகளுடைய இண்டிவிஜுவாலிட்டிக்கு நீங்கள் மதிப்பு கொடுங்க. அதில் கொஞ்சத்துக்கு அது என்ன பண்ணுறதுன்னு அதையும் கவனிச்சாகணும். அது மாதிரி எல்லாம் நன்னா இருக்கும், ஒரு குறையும் இருக்காது. சாது சமாகத்தில் ஈடுபடு வச்சுருங்க. என் குழந்தை வீரியம் இல்லாத வீரங்கன்னு சொல்லிட்டு எதையா தப்பு காரியம் பண்ண போடும் போது நீங்கள் தான் பார்த்துக்கணும். வெளி வட்டாரத்தில் சமூகத்தில் பொறுத்த வரைக்கும் அரசு அரசு இயல்கள்லாம் சரியாக இல்லை. நம்ம நாடு ஃபுல்லாக அப்படி தான். அதனால் நம்ம குழந்தைகளுடைய வளர்ச்சி எது நல்ல ஒழுக்கம் நேர்மை சிறப்பாக வாழ்கிறதுன்னா நீங்கள் தான் ஓரளவு கண்ணு ஒரு கண் வச்சுக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி எல்லாத்துலையும் ஒரு சீர்திருத்தம், ஒரு ஒரு லைஃப்பில் ஒரு ஒரு கிப்பு வரவேணாமா, ஒரு திருப்தியான வாழ்க்கையில் எப்போதும் போல் மா மாலைக்கிற மாதிரி போயிட்டு இருந்ததுன்னா ஒரு டேர்னிங் பாயிண்டில் அந்த மாதம் நிறைய வரும்.
இந்த ஆவணி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா திருக்கணிதப்படி பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மாலை ஏழு நாற்பத்தி நாலுக்கு இந்த ஆவணி மாதம் பிறக்குதுங்க. வெள்ளி துவாதசி பூராட நட்சத்திரம் துவாதசி திதியில் இந்த ஆவணி மாதம் பிறக்குது. இந்த ஆவணி மாதத்துக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயரும் உண்டு. இந்த ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ஆவணி மாதத்தில் சந்திராஷ்டம நாட்கள், அதாவது ஆகஸ்ட்டு பதினேழு பதினெட்டு இந்த ஆவணி மாதம் பிறக்குது இல்லை, இதுலேயே வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் தான். ஆவணி மா மாதம் பிறக்கும் போதே உங்களுக்கு சந்திராஷ்டமத்தில் தான் இருக்குது. ஆகஸ்ட் பதினேழு பதினெட்டு, அதே மாதிரி செப்டம்பர் பதினொன்று பன்னெண்டு, இந்த நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக வருது. இதில் வந்து முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது, அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணம், ஒரு புதிய முயற்சி எடுக்கிறது, இதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இல்லை ரொம்ப இம்பார்ட்டன்ட், வேறு வழி இல்லை அப்படின்னா நீங்கள் முக்கியமான முடிவு எடுக்கிறதுனா அந்த சந்திராஷ்டம நாட்கள் வருது அப்படின்னா அன்னைக்கு நீங்கள் சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு ரெண்டு நெய் தீபமும் வெள்ளை மலர்கள், வாசனை நிறைந்த வெள்ளை மலர்களால் சந்திர பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முக்கியமான முடிவெடுக்கிறது, நீண்ட தூர பிரயாணம் பண்ணுறதெல்லாம் சந்திராஷ்டம நாட்களை நீங்கள் செய்யலாம், ஒன்றும் தவறுகள் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு லக்கி டேட்ஸு அப்படின்னு பார்த்தா ச ஆகஸ்டில் வந்து இருபத்தி நாலாம் தேதி, அதே மாதிரி செப்டம்பரில் ஆறு மற்றும் பதினைந்து, இந்த நாட்கள் வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான தேதிகள். அதிர்ஷ்டமான கலர், லக்கி கலர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா லைட் பிங்க்கு, அப்புறம் ஆலிவ் க்ரீன் அப்படின்னு சொ ஆலிவ் க்ரீன், ஆரஞ்சு, இந்த மூணு கலருமே வந்து லக்கி கலராக இருக்குது. நீங்கள் முக்கியமான ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னா இந்த கலரில் ட்ரெஸ் போட்டுக்கிறது அல்லது அந்த கலரில் ஒரு கர்ச்சீஃபையாவது நீங்கள் வச்சுக்கிறது இன்னும் உங்களுக்கு பலமாக இருக்கும். இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு உங்களோட ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பத்தாம் இடத்துல வந்து வக்ர கிரகம் சனி வக்ரமாக இருக்குது. சனி வந்து உங்களுக்கு பத்தாம் அதிபதியே தான். அவர் வக்ரமாக இருக்கார். வக்ரமாகும்போது இன்னும் கூடுதலாக உங்களுக்கு நல்லது தான். உங்களோட ஜாதகத்தில் இன்னும் ஏதாவது வக்ர கிரகம் இருந்தால் டபுள் மடங்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் தான். தொழில் ரீதியாக வந்து நிறைய நன்மைகள் தான் உங்களுக்கு நடக்கும். நிரந்தரமான வருமானம், லாபம்லாம் இந்த மாதம் வந்து இவ்வளோ போன மாதம் வந்து அந்த அளவுக்கு இருந்திருக்காது. இந்த ஆவணி மாதத்தில் வந்து உங்களுக்கு இன்னும் நல்ல நிரந்தர வருமானம், நீங்கள் எதிர்பார்த்த வருமானங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. புது புது முயற்சிகள்லாம் எடுக்கிறதுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதம் உங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து அதை செயல்படுத்துறதுக்கு உண்டான அமைப்பு தானாகவே தேடி வரும். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கு வந்து லக்னாதிபதி, அதாவது ராசியாதிபதி வந்து சுக்கிரன், அவரும் சனியோடைய பார்வையில் இருக்கார். அதே மாதிரி ரெண்டு அஞ்சு கூடைய புதன் உங்களுக்கு அவரும் சனியோடைய பார்வையில் இருக்கார். பதவி ஸ்தான அதிபதி சூரியன் அவரும் சனியோடைய பார்வையில் இருக்கார். இதில் என்ன அப்படின்னா சனி வக்ரமாக இருக்குது. அப்போது வக்ர சனியோடைய பார்வையில் எத்தனை கிரகம்? மூணு கிரகம் சிக்கியிருக்கு. அதுவும் உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் முக்கியமானது. அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கவங்க, தொழிலில் இருக்கிறவங்க ஒரு முடிவை எடுக்கும்போது அதை யோசித்து நிறுத்தி நிதானமாக எடுத்துட்டாலே அது சக்ஸஸ் தான். நீங்கள் மொத்தம் ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் முடிவெடுக்கும் போது என்ன செய்யணும் அப்படின்னா ரொம்ப பொறுமையாக எடுக்கணும். உங்களுக்கு டைம்லாம் நல்லா இருக்குது, ஆனால் நான் தான் அப்படிங்கக்கூடிய ஒரு ஈகோவில் பொதுவாக ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல நாலேஜ், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்டு அடுத்தவங்க செய்யும்போது அது ரொம்ப சக்ஸஸாக முடியும். ஆனால் உங்களுக்கு இருக்கும்போது அது வந்து ஒரு நடுக்கத்தையோ அல்லது மனசு வந்து குளறுபடி ஆகிறதுக்கு, அது குழப்பமான மனநிலையோ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல நாலேஜ், அதுவும் ரோஹிணி நட்சத்திரம்லாம் ரொம்ப நல்ல நாலேஜாக இருப்பாங்க. ரிஷபராசியே ரொம்ப நல்ல நாலேஜ் தான். மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்குறதுல அவங்க வல்லவர்கள், டைரக்ஷன் காமிக்கிறதுலாம் அவங்க வல்லவர்கள். பட் ஆனால் வந்து என்னென்னா உங்களுக்குன்னு முடிவெடுக்கும் போது உங்களுக்கு உண்டான ஒரு வெல்விஷரை தேர்ந்தெடுத்து அவங்கக்கிட்ட கரெக்டாக என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப க கவனமாக இருக்கணும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க லஞ்ச லாவணியங்களை தவிர்த்துறது நல்லது. புதனும் சனியும் நாலாம் இடத்துல பதவி ஸ்தானத்துல இருந்து வக்ர சனியோடைய பார்வைப்படுறாங்க. அப்போ வந்து கையும் களவுமாக பிடிபடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பத்திரப்பதிவு இந்த மாதம் ஒரு இடம் வாங்குறதுக்கு உண்டானதோ வண்டி வாகனங்கள் வாங்கக்கு உண்டான அமைப்புகளும் உங்களுக்கு தேடி வரும். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கும். அதனால் பத்திரம் வாங்குறது, அதாவது இடம் வாங்குறது அப்படின்னா அதில் வந்து எப்படி இருக்குது பத்திரத்தில் நீங்கள் பார்க்கணும், வில்லங்கங்கள்லாம் பார்க்கணும். எதுவாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்க்கணும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா அதை நீங்கள் லீகல் ஒப்பீனியன் வாங்கிக்கிறதா ரொம்ப நல்லது.
கையெழுத்து போடும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக இருந்துட்டாலே போதும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி ரெண்டாம் அதிபதி புதனாக இருக்கார், அவர் வக்ரச்சனி பார்வையில் இருக்கார். அப்போது பேசக்கூடியது நாம் நீங்கள் வந்து ஒரு ஜோவியில் ஜாலியாக பேசுறது கூட அடுத்தவங்களுக்கு பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுத்துரும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து மேலும் பெருசாகாமல் இருக்கணும் அப்படின்னா ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அப்படி இல்லைன்னா அமைதியை காக்கிறது தான் ரொம்ப சிறந்த வழிங்க. கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக வரும். ஏழாம் அதிபதியும் சரிங்க, அதாவது களத்திர ஸ்தானத்துக்கு வக்ரச்சனி பார்வை இருக்குது. நீங்கள் கம்முன்னு இருந்தாலும் உங்களுடைய கணவனோ மனைவியோ சண்டைக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுற மாதிரிலாம் இந்த மாதம் இருக்கும். அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மூவ் ஆன் பண்ணி போகணும். அப்படி இல்லை அப்படின்னா சனிக்கு வந்து பிரீத்தி அப்படின்னா என்ன, சனினா என்ன அப்படின்னா அதாவது உடல் ஊனமற்றவங்களை குறிக்கக்கூடியது. அந்த டைமில் நீங்கள் அதுவாகவே மாறிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. உடல் ஊனம்னா என்னங்க, காது கேட்காததும் ஒரு உடல் ஊனம்தான். ஸோ கணவன் மனைவியிடையே வந்து உங்களுக்கு கோவத்தை தவிர்க்கணும்னா ஒன்று அந்த இடத்த விட்டு போயிடணும். அப்படி இல்லைன்னா காது கேட்காத மாதிரி இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா அது தேவையில்லாத பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ணும், தேவையில்லாத மன இறுக்கம், டிப்ரெஷன்னு இதெல்லாமே உண்டு பண்ணிடும். அதனால் பார்த்துக்கங்க. தொழில் ரீதியாக இருக்கிறவங்களுக்கு பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்ட்னர் போ போடும்போது அக்ரிமெண்ட் போட்டுக்கிறது நல்லது. ஏன்னா உங்களோட உழைப்பு வீண் போயிடக்கூடாது. அதனால் வந்து ஒரு பாண்டு ஷீட்டு போட்டு அதில் வந்து உங்களுக்கு என்ன ஷேரு அவங்களுக்கு என்ன ஷேர் அப்படிங்கிறதெல்லாம் போட்டு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. தாயாருடைய உடல் நலத்தில் வந்து ரொம்ப கவனம் தேவை. சின்ன பிரச்சனையாக இருக்கும்போதே அதை ஒரு டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. இல்லைன்னா பெரிய செலவு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கணும். படிப்பில் வந்து முன்பை விட ஆர்வம் வந்து ரொம்ப குறையும். படித்தாதான் வாழ்க்கை அப்படிங்கிற மனநிலையில் நீங்கள் இந்த ஒன் இயருக்கு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியும். நீங்கள் நினச்ச மார்க்கை வாங்க முடியும். உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கும். ஆனால் மார்க்கு தான் வந்து பேசும். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து நல்ல நாலேஜ், மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய திறமைகள்லாம் ரிஷபராசிக்கு உண்டு தான். ஆனால் என்ன பண்ணுறது, மார்க் அப்படிங்கிறது மார்க் ஷீட்டை காமிச்சா அதுக்கு தகுந்த வேல்யூ தான் இல்லைங்களா? ஸோ படித்தாதான் வாழ்க்கை அப்படிங்கிறக்கூடிய எண்ணங்களை உருவாக்கிக்கிறது நல்லது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, அதாவது புதுசாக ஒரு விஷயங்கள் தொடங்குறது, பிஸ்னஸ் பிஸ்னஸ்லாம் ஸ்டார்ட் அப் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இது வந்து நல்ல அதிர்ஷ்டகரமான மாதம்தான். பெண்களுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கை, திடீர்னு ஒரு வண்டி வாங்குறது, ஒரு நகை வாங்குறது, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இது லக்கியான மந்த்து தான் உங்களுக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் கண்டிப்பாக ஒரு பிரச்சனை உண்டு. ஒன்று உங்கள் வீட்டுக்கு அது தெரிஞ்சு போய் அது ஒரு பெரிய விஷயமா மாறும். அப்படி இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனையினால பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் அதிபதி புதன், அதில் வக்ரச்சனி பார்வை இருக்குது. காதலுக்கு உண்டான கிரகம் புதன் தான். அதனால் ஃப்ரெண்ட்ஸ்னாலேயோ அல்லது காதல்னாலேயோ மிகப்பெரிய மன சங்கடங்களை உ உருவாக்கி கொடுக்க மாதம்தான் இந்த மாதம். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவையில்லாத வீண் விவாதங்களில் ஈடுபடாதீங்க. ஏன்னா இந்த புதன் வந்து வக்ரச்சனியோடைய பார்வையில் மாட்டிகிட்டு இருக்கனால இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொண்டு வந்து கொடுக்கும். அதனால் அதை தவிர்க்கிறது நல்லது. அமைதியாக வந்து மெடிடேஷன் பண்ணுங்கள், அதுதான் சிறந்த வழி. இல்லை அப்படின்னா உங்களோட வளர்ச்சிக்கு என்ன விஷயமோ அதை சார்ந்த விஷயங்களை தேடி கண்டுபிடிங்க, படிங்க. இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடும் போது அது உங்களுடைய வளர்ச்சிக்கும் தோணும். இல்லை அப்படின்னா மற்றபடி நீங்கள் தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸு இல்லை லவ் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் போகும்போது அது வளர்ச்சி இல்லாமல் வீழ்ச்சிக்கு தான் வழிவகுக்கும். அதனால் அதை பார்த்து கவனமாக இருந்துக்கங்க. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப சூப்பர். அதே மாதிரி அரசியல்வாதிகள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசாங்க அதிகாரிகளும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் வந்து உங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு பதவி, ப்ரொமோஷன் இதெல்லாம் தேடி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அதாவது ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய கடமைகளை நீங்கள் எப்போதும் போல் செய்யலாம், அதில் பிரச்சனைகள் கிடையாது. ஆனால் நமக்குன்னு ஒரு மாயை அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா, அது வந்து என்ன செய்யும், நம்ம வந்து ஒரு தேவையில்லாத ஏதாவது ஒரு லஞ்ச லாவணியங்கள் கொடுக்கறதுக்குனே வருவாங்க. அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பின்னாடி பதவியாகவே தேடி வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப சூப்பர். ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு அவார்ட் கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. பொதுவாகவே ரிஷபராசிக்கு பிஸ்னஸ்ஸு, இன்கம் எல்லாமே இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஆடி மாதத்தை விட ஆவணியில் ரிஷபராசிக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயங்கள், அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத விஷயங்கள்லாம் நடக்கும். தாய்மாமன் வழி உறவுகளில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி சுமூகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பாக பிரிவினைகளில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு உண்டான ஷேர் வரும். அதே மாதிரி தாயார் வழி சொத்துக்கள்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா மருத்துவ செலவு இந்த மாதம் உண்டு, அதனால் அதையும் பார்த்துக்கணுங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதம் தான் இந்த ஆவணி மாதம். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.